ஆராரோ ஆரிரரோ ஆறு ஆரிரரோ. இயற்கையே என் தாயே, என்னை படைத்தவளே, என்னோடு இருப்பவளே, என்னை வளர்ப்பவளே, என்னோடு வாழ்பவளே, என்னோடு வாழ்பவளே. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. மக்கப்பாடும் தாலாட்டு மாதாவே கண்ணுறங்கு, அரடிச்சி நீ அழுற அடங்காம குமுறுகிற. பெத்தவளே நீ இறங்கு, எங்களையும் மன்னிச்சிரு, எங்களையும் மன்னிச்சிரு. ஆறு ஆரிரரோ ஆறு ஆரிரரோ. பச்சை மரம் அழிச்சோம், பாதையெல்லாம் முள் வளர்த்தோம், காடு மழை வாசம் செய்யும் கண்ணுகளை கொன்னொழிச்சோம், எல்லாரும் கொடுமை செஞ்சோம். எம் தாயே மன்னிச்சிரு, எம் தாயே மன்னிச்சிரு. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. நீரு நீல காத்து எல்லாம் எங்களால் கெட்டிடுச்சு, நாகரிக வாழ்வுக்குன்னு நாசமாகி போயிருச்சு. குத்தம் செஞ்சு குறுகி நிற்கும் எம் தாயே மன்னிச்சிரு, எம் தாயே மன்னிச்சிரு. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. உன் கோபம் தாங்காது உறுதியாக மாறிடுவோம், சுற்றுச்சூழல் காப்போம் இன்னு சூளுரைப்போம் மயங்காதே. நாங்கள் எல்லாம் உன் குழந்தை, நம்பி விடு என் தாயே, நம்பி விடு என் தாயே. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. காடுக்கரை முள்ளழிச்சி கரையெல்லாம் வசத்தி வைப்போம், மழை தண்ணி தேக்கி வைப்போம், மாடையெல்லாம் பார்த்து வைப்போம், பச்சை மரம் நூறு வைப்போம், பாதையெல்லாம் காடு செய்வோம், பாதையெல்லாம் காடு செய்வோம். ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. நெகிழிப்பை குப்பை நீக்கி மஞ்சப்பைய கையெடுப்போம், மக்காத குப்பையெல்லாம் மறுசுழற்சி செஞ்சிடுவோம். ரசாயன உரத்தை விட்டு இயற்கை உழவு செய்திடுவோம், இயற்கை உழவு செய்திடுவோம். ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரி.